பொதுவா வராகி அம்மனை வழிபடுறவங்களுக்கு அவங்க ஏதாவது அறிகுறிகள் காமிச்சிட்டே இருப்பாங்க, அவங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ம்.
சோ உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா?
நம்ம வந்து முருகரை பயங்கரமா தீர்க்கமா புடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளு.
ஆமா.
இந்த ரெண்டு கையையும் இப்படி புடிச்சிட்டு இருக்க ஆளு. அதனால வாராகிய பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்படுவாங்க.
ம்.
தசமஹால வந்து அவங்க ஒரு வித்யா, அதெல்லாம் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து நீங்க வந்து வாராகிய வந்து நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா, பாசிட்டிவ் வேல நிறைய பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொண்டுட்டு வருவாங்க.
ம். ம்.
அதை நான் உணர்ந்திருக்கேன். அப்புறம் நிறைய கந்தஷ்டிகள் இருந்தாலோ, உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலோ, அந்த அம்மாவை பார்க்க போனீங்கனாலே அது போயிடும்.
ம். ம்.
இல்லை உங்களால பார்க்கவே போக முடியல, ஏதோ ஒண்ணு தடுத்துக்கிட்டே இருக்குன்னா கூட அந்த அம்மா ஒரு கட்டத்துல அவங்களாவே கூப்பிட்டுடுவாங்க.
கூப்பிட்டுருவாங்க.
அதுவும் பார்த்துருக்கேன். இப்ப எனக்கு நடந்த மாதிரி.
ம். ஆமா.
ஆனா நான் வந்து முழு ஈடுபாடு தினசரி வாராகியோட வழிபாடு நான் உபாசனை பண்ற ஆள் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா முருகரோட வழிபாட்டுல இருக்கிறதுனால. ஆனா varahi amman படம் சுத்தீரம் இருக்கிறதுனால எப்பவுமே அந்த அம்மாவை வந்து கும்பிட்டுப்பேன்.